தந்தை, மகன், பரிசுத்த ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன், உம்மை வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். நீர் என் இரட்சகர், என் குணமளிப்பவர், என் வழிகாட்டி, என் நம்பிக்கை. உமது பரிசுத்த நாமத்தின் முன் நான் மண்டியிடுகிறேன். ஆண்டவரே, இந்த நாளை உயிருள்ள காணிக்கையாக உம்மிடம் அர்ப்பணிக்கிறேன். ஒவ்வொரு மூச்சும் உம்முடையது, ஒவ்வொரு அடியும் உமக்காக. நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உமது ஆவியால் வழிநடத்தப்படட்டும். நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் உமது அன்பை பிரதிபலிக்கட்டும். இன்றைய என் திட்டங்களை உம்மிடம் அர்ப்பணிக்கிறேன். அவற்றை பரிசுத்தமாக்கும் ஆண்டவரே. உமது திட்டத்தில் இல்லாதவற்றை அகற்றும். உம்மிடமிருந்து வருவதை உறுதிப்படுத்தும். ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறந்து வையும். உம்மிடமிருந்து என்னை விலக்கும் வழிகளை மூடும். சந்தேகத்தில் இருப்பவர்களுக்கு வெளிச்சம் தாரும். வேதனையில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் தாரும். மனமுடைந்தவர்களை பலப்படுத்தும். விசுவாசத்தில் நடப்பவர்களை மகிழ்விக்கும். ஆண்டவரே, உடலில் துன்புறுபவர்களை உம்மிடம் உயர்த்துகிறேன். குணமளிப்பையும் ஆறுதலையும் கொண்டுவாரும். நோயாளிகளை ஆசுவாசப்படுத்தும். வேதனைப்படுபவர்களை ஆறுதல்படுத்தும். மனமுடைந்தவர்களை எழுப்பும். ஆண்டவரே, உமது அன்பினால் என் இதயத்தை நிரப்பும். என்னை நேசிப்பவர்களை மட்டுமல்ல, என்னை வெறுப்பவர்களையும் நேசிக்க என்னை கற்றுக்கொடும். என் நண்பர்களை மட்டுமல்ல, என் எதிரிகளுக்காகவும் ஜெபிக்க எனக்கு உதவும். மன்னிப்பதற்கு கடினமானவர்களை மன்னிக்க எனக்கு கிருபை தாரும். என்னை காயப்படுத்தியவர்களுக்கு நன்மை செய்ய என்னை வல்லமையாக்கும். என் சுயநலத்தை அகட்டி மற்றவர்களை சிந்திக்கும் மனதை எனக்கு கொடும். கொடுப்பதில் மகிழ்ச்சியையும் பகிர்வதில் ஆனந்தத்தையும் கண்டறிய எனக்கு கற்றுக்கொடும். ஆண்டவரே, இன்று நான் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு எனக்கு வலிமை தாரும். சோதனைகளை எதிர்க்கவும், கஷ்டங்களை தாங்கவும், பிரச்சினைகளை தீர்க்கவும் எனக்கு தைரியம் கொடும். என் பலவீனங்களில் உமது வலிமை வெளிப்படட்டும். என் பயத்தில் உமது தைரியம் தோன்றட்டும். என் சோர்வில் உமது ஆற்றல் புதுப்பிக்கட்டும். நான் விழும்போது என்னை எழுப்பும். நான் தவறும்போது என்னை மன்னியும். நான் தடுமாறும்போது என் கையை பிடித்துக்கொள்ளும். ஆமென். இயேசுவின் கல்லறையில் கண்டெடுக்கப்பட்ட ஜெபம். ஆமிகவும் வந்திக்கத்தக்க கர்த்தாவும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பெரும் பாவத்திற்காகக் கொலைக்களத்தில் உண்மையாகவே இறந்தீர். கிறிஸ்து இரட்சகருடைய பரிசுத்த சிலுவையே எங்களுடைய நினைவுகளை கவனியும். ஆண்டவருடைய பரிசுத்த சிலுவையே எந்த ஆயுதாபாயங்களுக்கும் எங்களைத் தப்புவியும். கர்த்தருடைய பரிசுத்த சிலுவையே எங்களைச் சகல துன்பங்களினின்றும் காப்பாற்றும். இயேசு இரட்சகருடைய பரிசுத்த சிலுவையே எங்கள் சத்துருக்களிடத்திலும் எங்களை பாதுகாத்தருளும். கர்த்தருடைய பரிசுத்த சிலுவையே எங்கள் அபாய மரணத்தினின்றும் எங்களை காப்பாற்றி நித்திய ஜீவனை தந்தருளும். சிலுவையில் அறையுண்ட நசரேனாகிய இயேசுநாதரே, எப்போதும் எங்கள் மீது இரக்கம் வையும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துநாதருடைய மகிமையாலும் அவருடைய பாடுகளாலும் உயிர்த்தெழுதலினாலும் தெய்வத்தன்மைக்குரிய மோட்ச ஆரோகணத்தினாலும் எங்களை பரலோகத்தில் சேர்க்க அந்த நாளில் உண்மையாகவே மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தும் பெரிய வெள்ளிக்கிழமையில் கல்வாரி மலையின் மேல் சிலுவையில் அறையப்பட்டு உயிர்விட்டும் நிக்கோதேமு சூசை என்னும் பக்தர்களால் சிலுவையினின்று இறக்கி அடக்கஞ்செய்யப்பட்டீர். மெய்யாகவே நீர் பிறந்த 13ஆம் நாள் 3 இராஜாக்களால் தூபம் பொன் வெள்ளைப்போளம் முதலிய காணிக்கை அளிக்கப்பட்டீர். மெய்யாகவே நீர் மோட்சத்திற்கு எழுந்தருளினீர். ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாதருடைய மகிமையானது எங்கள் சத்துருக்களுடைய வஞ்சனைகளில் இருந்து இப்போதும் எப்போதும் காப்பாற்றும். ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் மீது கிருபையாயிரும். அர்ச்சிஷ்ட மரியாயே, அர்ச்சிஷ்ட சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கர்த்தராகிய இயேசுவே, உம்முடைய பாடுகளின் வழியாக இந்த பாவ உலகத்தினின்றும் உம்முடைய ஆத்துமம் பிரிந்தது உண்மையே. அப்படியே நாங்களும் எங்கள் அவஸ்தை நேரத்தில் எங்கள் பாடுகளை யாதொரு பழியும் கூறாமல் பொறுமையோடு சகிக்க கிருபை கூர்ந்தருளும். உம் பாடுகளின் மூலமாக எங்களுக்கு நேரும் எல்லா இடையூறுகளிலும் இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை தப்புவியும். ஆமென். நம்பிக்கை முயற்சி. எங்கள் சர்வேசுரா சுவாமி, தேவரீர் வார்த்தைப்பாடு கொடுத்தபடியினாலே இயேசுநாதர் சுவாமி பாடுபட்டுச் சிந்தின திரு இரத்த பலன்களை பார்த்து எங்கள் பாவங்களை எல்லாம் பொறுத்து எங்களுக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் மோட்ச பாக்கியத்தையும் தந்தருளுவீரென்று உறுதியாக நம்பியிருக்கிறோம். ஆமென். துன்ப வேளையில் செபம். என் ஒவ்வொரு தேவைகளின் போதும் தாழ்மையுடன் நம்பிக்கையுடன் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் சந்தேகங்களில், கலக்கங்களில், சோதனைகளில் நாங்கள் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் அவநம்பிக்கைகளில், ஏமாற்றங்களில், துன்பங்களில், வேதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். மற்றவர் என்னை ஏமாற்றும் போது உம்மை மட்டும் நம்பியிருக்க இயேசுவே எனக்கு உதவியருளும். நீரே என் ஆண்டவர், மீட்பர் என நான் உம்மிடம் வரும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். என் வாழ்வில் என் முயற்சிகள் எல்லாம் தோல்விகளாக மாறும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் பொறுமை இழந்து என் சிலுவைகள் துன்பத்துக்கு மேல் துன்பத்தை தரும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் தனிமையிலும் வருத்தத்திலும் வேதனைகளிலும் உழலும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். எனது பலவீனங்களின் போதும் தோல்விகளின் போதும் இயேசுவே எனக்கு உதவியருளும். இயேசுவின் திரு இருதயமே, கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீர் செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மைத்தனத்தையும் நினைத்து நன்றியறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறோம். நேசமுள்ள இயேசுவே, எங்கள் குடும்பங்களிலுள்ள சகலரையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் உம்முடைய திருஇருதய நிழலில் இளைப்பாறச் செய்தருளும். தவறி எங்களில் எவரேனும் உமது இருதயத்தை நோகச் செய்திருந்தால் அவர் குற்றத்திற்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம். உமது திருஇருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கிருபை செய்தருளும். இதுவுமின்றி உலகத்திலிருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம். பலவீனர்களுக்கு பலமும், விருந்தாப்பியர்களுக்கு ஊன்றுகோலும், விதவைகளுக்கு ஆதரவும், அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாயிருக்க தயைபுரியும். ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டிலும் தேவரீர் தாமே விழித்து காத்திருப்பீராக. இயேசுவின் இரக்கமுள்ள திருஇருதயமே, சிறுபிள்ளைகளை எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே. இந்த விசாரணையிலுள்ள சகல பிள்ளைகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதியும். அவர்களுடைய இருதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளரச் செய்யும். ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்க மன்றாடுகிறோம். திவ்ய இயேசுவே, முறை முறையாய் உமது திருச்சிநேகத்தில் ஜீவித்து மரித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இளைப்பாற கிருபை புரிந்தருளும். ஆமென்.
இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையை உமது பெயரில் வைக்கிறேன்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.